குற்றால மலைச்சாரலை ஒட்டிய தென்காசியில் சிவன் கோயில் ஒன்றை கட்டினான் அரிகேசரி பராங்குச மன்னன். அங்கு பிரதிஷ்டை செய்ய காசியில் இருந்து சிவலிங்கம் ஒன்றை கொண்டு வர தன் மனைவியுடன் சென்றான். கங்கையில் புனித நீராடி ஒரு காராம் பசு மீது லிங்கத்தை ஏற்றிக் கொண்டு தென்காசி சென்றான். மறுநாள் அவனுடன் வந்த அரசிக்கு பயணம் செய்ய முடியாதபடி உடல்நிலையில் கோளாறு ஏற்பட்டது. உடன் வந்த காராம்பசுவும் அவனுடன் வர மறுத்தது. இதனால் சிவலிங்கத்தை தென்காசிக்கு கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. அந்த வில்வ வனத்தடியிலேயே காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிவலிங்கத்தை மன்னன் பிரதிஷ்டை செய்தான். காசி விஸ்வநாதரின் பெயரால் சுவாமிக்கு விஸ்வநாதர் என்ற திருநாமம் சூட்டப்பட்டது. அரிகேசரி பராங்குச மன்னனுக்கு பின் ஆட்சிக்கு வந்த பாண்டிய மன்னர்கள் இக்கோயிலில் மண்டபங்கள், பிரகாரம், தீர்த்தம், சுற்றுமதில், ரத வீதிகளை அமைத்தனர். வடக்கே வடகாசி, தெற்கே தென்காசி, நடுவே சிவகாசி என மக்கள் கூறி இன்றும் கொண்டாடுகின்றனர். வாழ்க தமிழ். ஓம் நம சிவாய. சிவகாசி அருள்மிகு விசுவநாத சுவாமி விசாலாட்சி அம்பாள் திருவடிகள் போற்றி போற்றி.